எப்பப்பெல்லாம் திராவிடத்துடைய சித்தாந்தம் அடி வாங்குதோ, எப்பப்பெல்லாம் திமுகவுடைய வண்டவாளங்கள் வெளிவருதோ, அப்பெல்லாம் நாம் தமிழர் கட்சியும் Tamil தேசியவாதிகளையும் எப்படியாவது ஒடுக்கிடலாம் அப்படின்னு ஒரு சப்ஜெக்டை கூட்டு வந்து நிறுத்துவாங்க. நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும், கடந்த காலங்களில் திமுகவினுடைய கொள்கைகளை கேள்வி கேட்கும் பொழுது அவருடைய அஸ்திவாரம் ஆட்டம் காணும் போதெல்லாம் ஒரு சப்ஜெக்டை கொண்டு வந்து Tamil தேசியவாதிகள், அதுவும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியோட தலைவர் நிறுவனம் சீமான் அவர்கள், அவர் தொடர்ச்சியாக அப்படி அடிக்கிறாரு அப்படிங்கும் பொழுது ஒரு சப்ஜெக்டை கொண்டு வந்து வைப்பாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் வராத சப்ஜெக்ட் திமுக ஆட்சி காலத்துக்கு வந்தால் மட்டும் வருது அப்படின்னா காரணம் என்னன்னா, அவங்க தான் கைப்பாவையாக பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது நாம் தமிழர் கட்சி மீது அவதூறு தெரிவிச்சிடலாம், எப்படியாவது அண்ணன் சீமான் அவர்களை கைது பண்ணிடலாம், அவரை மிரட்டி பார்த்துடலாம் அப்படின்னு இவ்வளவு நாள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே போலதான் இன்னைக்கும் அந்த பழைய சப்ஜெக்ட், அந்த உயிர் போன அந்த சப்ஜெக்டை தூக்கி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களை மிரட்டி நீங்கள் உடனடியாக காவல் நிலையத்துக்கு வரணும், அதுவும் நாளைக்கே வரணும். என்னடான்னு விட்டு விசாரிச்சு பார்த்தா அவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை, பரந்தூர் விமான நிலையத்திற்கும் மத்திய அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பரந்தூர் விமான நிலைய அந்த நிலம் கையகப்படுத்துறதுக்கோ இல்லை இந்த இடத்துல தான் அமைக்கணும்னு சொல்றதுக்கோ மத்திய அரசுக்கு தொடர்பு இல்லை அப்படிங்கிற செய்தி காலையில வருது. அந்த செய்தியை மடைமாற்றுவதற்காக, ஏன்னா அது அந்த செய்தியை அதிகமாக எடுத்து பேசுறது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தான். பரந்தூர் விமான நிலையத்தை நான் இருக்கிற வரைக்கும் அமைக்க விடமாட்டேன் அப்படின்னு தைரியமாக சொல்லியிருந்தார். அப்ப அவரை முடக்கணும் அப்படின்னா அவர் மீது ஒரு அவதூறை பரப்பணும் அப்படின்னு விஜயலட்சுமி விஷயத்துல உடனடியாக நீங்கள் காவல் நிலையத்தில் ஆஜராகணும் அப்படின்னு இன்னைக்கு சம்மனை கொண்டு போய் அண்ணன் சீமான் அவருடைய வீட்டில் ஒட்டி இருக்கிறாங்க. உண்மையிலுமே காவல்துறையுடைய இந்த செயல்பாட்டை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த சுப்பிரமணியபுரத்தில் கஞ்சா கருப்பு போய் ஒரு வீட்டு வாசல்ல நின்று ச சலம்புவாப்புல இல்ல, அதுதான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டில் அழைப்பானை கொடுக்க போகிறோம், விசாரணைக்கு நீங்கள் நேரில் ஆஜராகணும், விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகாரின் பேரில் உங்கள் மீது விசாரணை நாங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை சம்மனை ஒட்டுறாங்க. சரி, இது முதல் முறையா? உண்மையிலுமே விஜயலட்சுமி என்னமோ நேற்று முந்தா நாள் வந்து அவங்க புகார் கொடுத்த மாதிரியும் நேற்று தான் அது காவல்துறைக்கு தெரிய வந்தது மாதிரியும் இன்னைக்கு அவசர அவசரமாக சம்மன் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? இதுக்கு முன்னாடி சம்மன்கள் சர்வ் பண்ணவே இல்லையா? இல்லை இதுக்கு முன்னாடி கொடுத்தது இல்லையா? அதுக்கு விசாரணைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஆஜரானது இல்லையா அப்படின்னா ஏற்கனவே ஆஜராயிருக்காரு. வளசரவாக்கத்தில் இதே காவல் நிலையத்தில் அழைப்பானை கொடுத்து அழைப்பானையை ஏற்றுக்கொண்டு அண்ணன் சீமான் அவர்கள் நேரில் போய் மூணு மணி நேரம் அங்கே விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்கள் கேட்ட கேள்விக்கு தெளிவாக பதிலை சொல்லிட்டாங்க. அதை எடுத்துக்கொண்டு நீதிமன்றம் போய் வழக்கை வந்து நடத்த வேண்டிய காவல்துறை அப்படியே மெத்தனமாக தூக்கி ஓரமாக போட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு நடந்த எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு முதல் நாள் வந்து விஜயலட்சுமி அவர்கள் ஒரு இடத்துல வந்து கடத்தி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து அவங்களே வெளியில வந்து யாருடைய துணையோட வந்தாங்க அப்படிங்கிறது விஜயலட்சுமிக்கு தெரியும். அப்படி காவல் நிலையத்தில் வந்து நான் புகாரை வாபஸ் பெறுகிறேன் அப்படின்னு மீடியா முன்னாடி பிரஸ் மீட் கொடுத்து கையெழுத்து போட்டு வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க.
இப்ப இருந்த ஒரே ஆயுதம் போயிருச்சு. ஏன்னா பெரியாருங்கிற பின்பத்தை அவர்கள் சல்லி சல்லியா நொறுக்குறாங்க. அதே போல கருணாநிதி அப்படிங்கிற பின்பத்தை உடைக்கிறாங்க. இப்ப அப்பான்னு சொல்லி பார்த்தா அப்பாவை தகரடப்பாவை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. அப்ப என்ன தாண்டா பண்றது, எப்படி இவர்களை கட்டுப்படுத்துவது, எப்படி அண்ணன் சீமான் அவர்களை பயமுறுத்துவது, அச்சுறுத்துவது அப்படின்னு இவர்களாக யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு நடுவில் நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்கள் நீதிமன்றத்தை நாடுறாங்க. இந்த வழக்கை வந்து ஸ்குவாஷ் பண்ணிருங்க, இது வந்து ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, ஒரு அவதூறு, இந்த வழக்கை வந்து நீங்கள் மேற்கொண்டு விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த வழக்கை நீங்கள் தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு நீதிமன்றத்தை நாடுறாங்க. அதை விசாரித்த ஒரு நீதி நீதிபதி, அவர் நீதி மகான், அவர் என்ன சொல்றாரு, சில கருத்துக்களை முன்வைக்கிறார். விசாரணை நடந்திருக்கா, விசாரணையுடைய முடிவு என்ன, எதுவுமே தெரிய வராது. ஏன்னா பன்னெண்டு வாரங்களுக்குள் விசாரணை அறிக்கையை நீங்கள் தாக்கல் பண்ணணும்னு காவல்துறைக்கு அவர் உத்தரவை பிறப்பிக்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்பாக சில கருத்துக்களை சொல்றார். அதாவது ஜட்மெண்ட் எழுதுறாரு, இது இதெல்லாம் நடந்திருக்கும், இப்படியெல்லாம் நடந்திருக்கும், இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால இந்த கோணத்துல விசாரிங்க அப்படின்னு நீதிபதி ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார். இப்ப அந்த நீதிபதி யாரு, அவருக்கு பின்னாடி வந்து அவர் கொடுத்த அந்த தீர்ப்பினுடைய இது என்ன, அவர் அந்த இதை வந்து தள்ளி வச்சதுக்கான பன்னெண்டு வாரத்துக்குள்ள கேட்டதுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத பொதுவாக பார்க்குற எல்லோருக்குமே தெரியும். அந்த நீதிபதி சொன்னதை ஏற்றுக்கொண்ட காவல்துறை உடனடியாக, ஏன்னா பன்னெண்டு வாரம் தான் எங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க, நாங்கள் விஜயலட்சுமி போய் விசாரிச்சுட்டோம், அதனால நீங்க நாளைக்கே வந்து ஆஜராகணும். அண்ணன் சீமான் அவர்கள் என்ன உங்க வீட்டில் வேலை செய்யறாளா, இல்ல அண்ணன் சீமான் அவர்களுக்கு வேற வேலையே இருக்காதா? பதினைந்து ஆண்டு காலமாக ஒரு புகார், அந்த புகாரை பதினஞ்சு வருஷமா விசாரிக்காம என்னத்தை புடுங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு யாராவது திருப்பி கேட்டா என்னத்துக்காகும்? பதினஞ்சு வருஷமா விசாரணையை நீங்கள் ஒழுங்கா நடத்தலைன்னா அப்ப இந்த முறை நீங்கள் ஒழுங்கா நடத்துவீங்கன்னு எதை வைத்து நம்புவது? அப்ப சம்மன் கொடுக்கறதுக்கு முதல்ல ஒரு பாலிசி ஒன்று இருக்கு, சம்மன் சர்விங் ஆக்டே இருக்கு. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுக்கு போகணும், அவர் இருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். இருந்தாருன்னா அவர்கிட்ட கொடுக்கலாம், இல்ல அவரால் வாங்க முடியல, அவர் வெளியூர்ல இருக்கிறாரு, ஒருவேளை உங்க குடும்பத்தில் இருக்கவங்களை வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தகவல் சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வரலாம். அவங்களும் முடியாதுன்னு சொன்னா அதுக்கப்புறம் சம்மனை ஒட்டிட்டு வரலாம். இதுதான் நடைமுறை. அப்படி ஒட்டிட்டு வந்த சம்மனை அவங்க பார்க்கலாம், பார்க்காம இருக்கலாம், கிழிக்கலாம், கிழிக்காம இருக்கலாம். அதுக்கு அவர்களுக்கு உரிமை உண்டு. காவல்துறை அதை திருப்பி போய் நோண்ட வேண்டிய அவசியம் இல்லை. சம்மன் சர்வ்ல நீங்க போய் நீங்க ஒருத்தருக்கு சம்மன் கொடுக்குறீங்க அப்படின்னா அவர் தேதி கூட சொல்லலாம், என்னால் இன்னைக்கு வர முடியாது, நான் நாளைக்கு வரேன். முதல் தடவை அழைப்பானை இந்த வழக்குல நீதிபதி உத்தரவு பிறப்பித்த பிறகு முதல் முறை காவல் நிலையத்திலிருந்து போகும் பொழுதே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டாரு, இருபத்தி எட்டாம் தேதி வரை எனக்கு பயணம் இருக்கு, நான் கட்சி கலந்தாய்வுக்கு நான் இந்த மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கிட்டலாம் போறேன், இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல நான் நேரில் வந்து ஆஜராகிறேன், விசாரணைக்கு நான் ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். முதல் சம்மன் சர்வ் பண்ணும் பொழுதே நீங்க அந்த டேட்டை போட்டிருந்திருக்கணும். இந்த டேட்ல அவர் வர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு, அன்னைக்கு விசாரணையை வச்சுக்கோன்னு காவல்துறை முடிவு எடுத்திருக்கோம். ஆனால் திட்டமிட்டு இன்னைக்கு கொண்டு போய் ஒட்டி நாளைக்கு வரணும். ஏன் நாளைக்கு வரணுங்கிறத இன்னைக்கு தான் போய் சொல்லுவீங்களா? காவல்துறை சம்மன் கொடுக்கறது நாளைக்கு விசாரணை வரணும், இன்னைக்கு தான் சொல்லணும் அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா?
குறைந்தபட்சம் நாங்கள் காவல் நிலையத்தில் வந்து ஒரு கூட்டம் நடத்துறாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, ஒரு திடீர் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டால் கூட அதெல்லாம் நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லணும், பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லணும். அரசு இதெல்லாம் வந்து நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி, அப்போ சம்மன் நீ பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருக்கணும்ல, ஏன் இன்னைக்கு போய் ஒட்டணும்? அப்போ நீங்கள் வேலை பார்க்காம வெட்டியா உட்காந்து பெஞ்சை தேய்ச்சிவிட்டு நீங்கள் நல்லா வேடிக்கை பார்த்துவிட்டு அதுக்கப்புறமேட்டு அரசாங்க தரப்புல இருந்து மேலே இருந்து ப்ரெஷர் வருது. இப்போ அங்கே விசாரித்த அளவில் அங்கே இருக்கிற அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ப்ரெஷர், நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களுக்கு ப்ரெஷரு. அந்த ப்ரெஷர் யார் கொடுக்குறா? உங்களுடைய உயரதிகாரி. உங்களுடைய உயரதிகாரிக்கு யார் ப்ரெஷர் கொடுக்குறா? அவங்களுடைய உயரதிகாரி. அந்த அதிகாரிக்கு யார் ப்ரெஷர் கொடுக்குறா? கோபாலபுரம் குடும்பத்திலிருந்து ப்ரெஷர் வருது. ஏன்னா பெரியாருங்கிற பின்பத்தை சுக்குநூறா உடைக்கிறாரு. இவங்க வந்து என்னன்னா ரெண்டும் ஒன்று தான். இவங்க ஏதாவது பிரச்சனை வரும்பொழுது பெரியாரை தூக்கிட்டு வருவாங்க, அப்படி இல்லைன்னா இங்கே விஜயலட்சுமி தூக்கிட்டு வந்துவாங்க. இவ்வளவுதான். பெரியாரும் விஜயலட்சுமி இவங்க ஒரே தராசுல தான் வச்சு பார்க்குறாங்க. இவங்களுக்கு பிரச்சனை வரும்பொழுது, திமுகவுக்கு பிரச்சனை வரும்பொழுது, அவருடைய கோட்பாட்டுக்கு பிரச்சனை வரும்பொழுது, அவருடைய வண்டவாளங்கள் தண்டவாளத்தில் ஏறும் பொழுது ஒன்று பெரியாரை தூக்கிட்டு வந்து பெரியார் இல்லைன்னா அப்படிம்பாங்க, இப்போ விஜயலட்சுமி இல்லைன்னா அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த வழக்கினுடைய இன்னைக்கு நடந்தது என்னன்னா, காவல்துறையை மிரட்டி விட்டாங்க, காவல்துறையை அடித்து விட்டார்கள். எப்படி கட்டமைக்கிறாங்க பாருங்க. ஒரு பொய்யை ஊதி ஊதி கட்டமைக்கிறதுல இந்த திராவிட கும்பலை மாதிரி வேற எவராலையும் சாதிக்கவே முடியாது. ஏன்னா பொய் பேசியே வளர்ந்தவங்க இல்லை, வெறும் பொய் புரட்டு, கருணாநிதிக்கு ஆட்சியாளர் தலை தலை தபால் தலை வெளியிட்டாங்க அப்படின்னு, பெரியாருக்கு வந்து அங்கே வெளியிட்டாங்க அப்படின்னு புழுக்க பொய்யா பேசி வளர்ந்தவங்க இல்லை. அப்போ பொய்யை ஈஸியாக பரப்பிட முடியும் இவங்களால. என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு காவல்துறையை சீமான் வீட்டில் இருந்த பாதுகாவலர் தாக்கிட்டாரு. பாதுகாவலர் தாக்கினதுக்கான ஏதாவது ஒரு காணொலி ஆதாரம் இருக்கா? இல்லை. அப்புறம் எதுக்குடா அப்படி பேசுறீங்க? ஊடகங்கள் அங்க நிக்கிறாங்க, ஊடகங்கள் முன்னாடி தான் சம்மன் சர்வ் செய்யப்படுது, ஊடகங்கள் முன்னாடி தான் ஒட்டப்படுது. காவல்துறை அதை போட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போனவங்க மூடிக்கிட்டு அப்படியே போயிருந்திருக்கணும். ஆனா அங்கேயே நின்று அதை கிழிக்கிறாங்களா இல்லையான்னு வேடிக்கை பார்த்துருக்காங்க. உண்மையிலுமே கிழிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கான்னா இருக்கு. நீங்கள் ஒட்டினதை கிழிக்கிறதுக்கு முழு அதிகாரமும் அந்த வீட்டில் இருந்தவங்களுக்கு இருக்கு. இதை தாண்டி இன்னொன்று என்னன்னா, அந்த காவல்துறை அதிகாரி அவரை தாக்கிட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, அவரை தாக்குறதுக்கு முன்னாடி அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த எந்த ஊடகமும் பதிவு செய்யல. சம்மன் கூட அந்த ஒட்டிட்டு போனதை ஒருத்தர் கிழிக்கிறாரு. பக்கத்துல இந்த இவங்க கைது செஞ்சிருக்கிற, இப்ப கைது செஞ்சிருக்கிற பாதுகாப்பு படை வீரர்கள் பாசறையை சார்ந்த முன்னாள் ராணுவ வீரர், பாதுகாப்பு படை வீரர் பாசனுடைய துணைத் தலைவராக இருக்கிற அண்ணன் அமல்ராஜ், அவரை தான் கைது பண்ணி இப்ப கூட்டு போயிருக்காங்க. அவர் பக்கத்துல நிக்கிறாரு. சம்மனை கிழிச்சது வேற ஆளு, ஆனா கைது பண்ணது அண்ணன் அமல்ராஜ். அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் எதையோ ஒன்று சதித்திட்டம் தீட்டுவது தெளிவா தெரியுது. முந்தா நாள் பெரியாரிஸ்டுகள் அவங்க பாவம் குச்சி ஊனிட்டு நடக்க முடியாதவங்க, அவங்க பாம்பு போடுறாங்க அப்படின்னு பிளான் பண்ணாங்கன்னு ஒரு பத்து பேரை கைது பண்ணீங்க. அதை சமாளிப்பதற்கு அந்த தாப்பைத்திகா காரங்களை ஒரு பத்து பேரை கைது பண்ணிட்டோம், நீங்க பெரியாரை பேசிட்டு பெரியாரிஸ்டுகளை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கிறீங்க, அப்ப இது என்ன ஆகிறது அப்படின்னு ஒரு சில பேர் தன்னுடைய ஆள் மனசுல பொங்கி எழுந்ததாகவும், அந்த பொங்கி எழுந்ததனுடைய வெளிப்பாடாக நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து ஒரு ரெண்டு மூணு பேரையாவது கைது பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இன்னைக்கு சம்மன் கொடுக்க போனதாகவும் எங்களுக்கு சில செய்திகள் வந்திருக்கு. அது யார் பேசினா, யார் வைத்தறிச்சல் அப்படி பேசினா, யார் அழுது புரண்டா அப்படிங்கிறதெல்லாம் அது பின்னாடி வெளிவரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப காவல்துறை அதிகாரி அதை வேணும்னே பிரச்சனை ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க காத்திருந்து கிழிச்சதுக்கு அப்புறமேட்டு வீட்டுக்குள்ள போய் வீட்டுக்குள்ள உள்ள மப்டியில யூனிஃபார்ம் இல்லை, சம்மன் கொடுக்க வந்தவங்க யூனிஃபார்ம்ல வந்திருக்கீங்க, சம்மனை ஒட்டிட்டு போயிட்டீங்க. அதை வேவு பார்க்க நின்ன ரெண்டு பேரு அன்யூனிஃபார்ம்ல இருந்துட்டு வீட்டுக்குள்ள உள்ள போக முயற்சி செஞ்சிருக்காங்க. அந்த இடத்துல அண்ணன் அமல்ராஜ் தடுத்து நிறுத்தி இருந்திருக்காரு. யார் நீங்க, எதுக்காக வீட்டுக்குள்ள போறீங்க, வீட்டுக்குள்ளலாம் போகக்கூடாது, இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. எதுக்கு நீ கேட்கிற, நாங்க காவல்துறை. நீ காவல்துறைனா நீ காக்கி சட்டை போட்டு வந்திருக்கணும், நீ யூனிஃபார்ம்ல வந்திருக்கணும். ஆனா நீ யூனிஃபார்ம் போடாம உள்ள வந்துட்டு அதை தடுத்து நிறுத்திய அமல்ராஜை ஆபாசமான வார்த்தைகள்ல பேசியிருக்கிறாரு அந்த காவலர். அது இல்லாம அமல்ராஜை தாக்க முற்பட்டிருக்காரு. அவர் தாக்க முற்படும் போது அவர் தள்ளி விட்டுருக்காரு. தள்ளி விட்டுட்டு கேட்ட சாத்திட்டார். இவ்வளவுதான் அங்க நடந்திருக்கு. அப்படியே நீங்கள் வந்து நீங்க கைது பண்ணணும் அப்படின்னாலும் கிழிச்சவரை நீங்க கைது பண்ணணும்னா அவர் வெளியில தான் நின்று இருந்தாரு, அவரை கைது பண்ணிருக்கணும். அவரை கைது பண்ணல. அப்ப நோக்கம் என்னன்னா அமல்ராஜை எப்படியாவது தூக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே இந்த முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் சேர்ந்து முந்நூறு பேர் சேர்ந்து அந்த ட்ரெண்ட்ஸ் ஷோரூம் வாசல போய் முற்றுகையிட்டாங்கல்ல, அந்த முற்றுகையப்போ காவல்துறை அமல்ராஜ் அவர்களை தீவிரமாக கண்காணிச்சது. ஏன் கண்காணிச்சதுன்னா இவர் யாரு, இவர் எப்போதும் இங்க பாதுகாப்புக்கு இருக்கிறாரு அப்படின்னு. அவர் யாருங்கிறது இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாது. உண்மையிலுமே அவர் வந்து ஒரு சிஎஸ்எஃப் பயிற்சி பெற்ற ஒரு முன்னாள் ராணுவ வீரர். அவர் இதுக்கு முன்னாடி பல நிறுவனங்கள்ல வேலை பார்த்துருக்கிறார். எதுக்கு ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம், ராணுவத்திலிருந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமேட்டு அவர் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கிறாரு. நிறைய கம்பெனிஸ்க்கு அவருக்கு வந்து இருந்திருக்காங்க. அது இல்லாமல் பர்சனலாக ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்புக்கு அவர் இருந்திருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக இப்ப நாம் தமிழர் கட்சியோட தலைமை பண்ண சீமான் அவர்களுக்கு பாதுகாப்புக்கு இருக்கிறார். இப்ப என்ன போடுறாங்க, அவர் கன்னு வச்சிருந்தாரு, கன் பாயிண்ட்ல இன்ஸ்பெக்டரை மிரட்டினார். ஏன் இன்ஸ்பெக்டர் என்ன வெறும் லத்தி மட்டும்தான் இருந்துச்சா? கன் பாயிண்ட்ல அதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா? கன் பாயிண்ட்ல மிரட்டினாருங்கிறதுக்கு கன் பாயிண்ட்ல மிரட்டவெல்லாம் இல்லை, அவர் கன்னு வச்சிருக்காரு. அது எப்படி சீமான் அவருடைய வீட்டு பாதுகாப்புல இருக்கவங்களுக்கு எப்படி நீங்க கன்னு கொடுக்கலாம்? பொங்கி எழுவாங்க. டேய், அவர் முன்னாள் ராணுவ வீரர், சிஎஸ்எஃப் ட்ரெயின் பண்றவர், அவருக்கு வந்து அந்த லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்காரு. அவர் கன் வச்சிருக்கிறதுக்கு, ஏர் கன் வச்சிருக்கிறதுக்கு அவருக்கு லைசன்ஸ் இருக்கு. அவர் அதையும் சொல்றாரு. காவல்துறை அதிகாரி முதல்ல அந்த கன்னை தான் புடுங்குறாரு. வீட்டுக்குள்ள இருந்து வெளியில கூட்டிக்கிட்டு வந்து கார்ல ஏத்தணும்னு அந்த கன்னை புடுங்குறதுக்கு முயற்சி செய்யறாரு. அப்ப அவர் சொல்றாரு, அது லைசன்ஸ்டு கன், அது நீங்க எடுக்க கூடாது அப்படின்னு அவர் வெளிப்படையா சொல்றாரு. அந்த காட்சிகளும் இருக்குது, அந்த ஆடியோவும் அப்படியே இருக்கு. ஆனா இதையெல்லாம் மீறி அந்த காவல்துறை அதிகாரி இன்ஸ்பெக்டர் எப்படியாவது இவரை கைது பண்ணி சிறைப்படுத்திடணும், அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்திடணும் அப்படின்னு திட்டமிட்டு இதை பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதே காவல்துறை அதிகாரிகள் மீது பத்திரிகையாளர்கள் புகார் கொடுக்குறாங்க. ஏன்னா பத்திரிகையாளர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், அவங்க வீட்டு வாசல்ல பத்திரிகையாளர் நிற்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. அவங்க நிற்கலாம், அவங்க வேணும்னா பேட்டி எடுக்கலாம். நீங்க காவல்துறை ஒரு சம்மனை விட்டுறீங்க, இதை செய்தியாக்குறதுக்கு செய்தி ஊடகங்கள் அங்கே நிற்கிது. அந்த சம்மனை ஒருத்தங்க கிழிக்கிறாங்க, அதை காட்சிகள் படுத்தினது, அதை வீடியோ எடுத்தது முழுக்க முழுக்க பத்திரிகையாளர்கள் தான். அப்ப எல்லாம் பத்திரிகையாளர் உங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் நீங்கள் அமல்ராஜ் அவர்களை கைது செய்ய போகும் பொழுது, அவரை கைது பண்ணி நீங்க இழுத்துட்டு வரும் பொழுது ஊடகத்தை ஒருமையில ஆபாசமாக பேசுறாரு காவல்துறை அதிகாரி. இது அவருக்கு சட்டத்துக்கு உட்பட்டு அவர் திட்டினாரா? ஊடகங்கள் அங்கே நிற்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு சட்டம் இருக்கா? ஒருத்தரை கைது பண்ணும்போது ஊடகங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு ஏன் எடுக்கக்கூடாதுன்னு காவல்துறை சொல்லுதுன்னா, பொய் வழக்கு போட முடியாது. அமல்ராஜ் துப்பாக்கியை காட்டி மிரட்டினாருங்க, எங்களை அடிக்க முயற்சி செஞ்சாருங்க, எங்களை பணி செய்ய விடாம தடுத்தாருங்க அப்படின்னு பொய் வழக்கு போடணும்ல, அந்த பொய் வழக்கு போட முடியாம போயிடும். ஏன்னா வீடியோ ஆதாரங்களை செய்தியாளர்கள் வச்சிருக்கிறாங்க. அந்த செய்தியை வெளியில அவங்களே போட்டுருவாங்க. அந்த செய்தியை எடுத்து நீதிமன்றத்தில் காமிச்சு இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு அப்படின்னு நிரூபிச்சிருவாங்கன்ற பயத்துல காவல்துறை அதிகாரி ஆபாசமா பேசியிருக்காரு.
ஒருமையில பத்திரிகையாளர் திட்டுறாரு, உனக்கு இங்க என்னடா வேலை? ஏன் அவங்க வேலைக்கு நீங்க எதுவும் சம்பளம் கொடுக்க போறீங்களா காவல்துறை அதிகாரி அவர்களே? அவங்க வேலைக்கு அவங்க நிறுவனம் சம்பளம் கொடுக்கும், அவங்க அவங்க நிறுவனம் சொல்ற வேலையை செய்யறாங்க. எப்படி நீங்கள் உங்கள் அதிகாரிகள் சொல்றதை செய்கிறீங்களோ அப்படி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற ஓனர் சொல்றதை அந்த பத்திரிகையாளர்கள் செய்யறாங்க. அதை ஏன் உங்களுக்கு பிரச்சனை? அதே மாதிரி பத்திரிகையாளர்களும் கொஞ்சம் வரம்பு மீறி தான் செயல்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. சம்பந்தப்பட்ட அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் இல்லை, சம்மனை ஓட்டிட்டு போயிருக்காங்க, அதை கிழிச்சிருக்காங்க, வெளியில ஏதோ தள்ளுமுள்ளு நடக்குது, அது என்னன்னு பார்க்கறதுக்கு அண்ணன் சீமான் அவருடைய மனைவி கயல்விழி அவர்கள் வெளில வர்றாங்க. ஆனா அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி நடந்திருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவங்களுடைய கருத்தை கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப இதை வேணும்னே செய்தியாக்கணும், உங்களுடைய டிஆர்பியை ஏத்திக்கணுங்கிறதுக்காக நீங்க எல்லா வேலையும் செய்ய முடியுமா? இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் மீது வழக்கு, அந்த வழக்கு சம்பந்தமாக சம்மன் ஓட்டப்படுது, அதை வந்து அவங்க வீட்டில் இருக்கவங்கள்ட்ட பேட்டி எடுக்கணும்னு கேட்கிறேன். நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஐயா கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டார்களா அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல? அப்ப போய் அம்மையார் தயாள் அம்மாள்கிட்ட போய் நீங்க போய் பேட்டி எடுத்தீங்களா? இல்ல அவங்க வீட்டில் இருக்கவங்க யார்ட்டையா போய் பேட்டி எடுத்தீங்களா? அவங்களுடைய மனைவிகள்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்திருக்கு அப்படின்னு நீங்க எடுத்தீங்களா? அது எவ்வளவு பெரிய அநாகரிகம். அந்த அநாகரிகத்தை பத்திரிகையாளர்கள்ன்ற பேர்ல ஒரு சில நபர்கள் உங்கள் டிஆர்பியை ஏற்றிக்கிறதுக்கு இந்த வேலையை செய்கிறீங்க. அப்ப அதுவும் தவறு தான். சம்பந்தப்பட்ட அண்ணன் சீமான் அவர்கள் அங்க பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு, ஓசூர்ல சந்திக்கிறாரு, அவர்கிட்ட அங்க கேள்வி கேட்கலாம், அதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் அங்க இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு இங்க வீட்டுல போய் நாங்க எடுப்போம், அவங்கள்ட்ட போய் பேட்டி கேட்போம் அப்படிங்கிறது தவறு. அதே போலதான் காவல்துறையும். காவல்துறை இவ்வளவு பெரிய கட்டமைப்பு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியாத அண்ணன் சீமான் அவர்கள் ஓசூர்ல இருக்காருன்னு சம்மன் கொடுக்கறதுக்கு அங்க போக வேண்டியதானே? தெரியும், தெரிஞ்சும் வீட்டுல போய் ஒட்டுறோம் அப்படின்னா செய்தியாக்கணும். அவர் வீட்டிலேயே இருக்கிறது இல்லை. எனக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர் எப்படி வீட்டிலே இருப்பாரா? அப்புறம் எப்படி கட்சி வளர்க்குறது? அப்ப தெரிஞ்சு செய்யறாங்கன்னா அதுல ஒரு உள்நோக்கம் இருக்கு. இதுல இன்னொன்னு, ட்ரெஸ்பாஸ் ஒரு வழக்கு ஒன்று போடலாம். அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுக்குள்ள அண்ணன் சீமான் அவர்கள் இல்லாத போது நீங்கள் அனுமதியை மீறி எந்த உத்தரவும் இல்லாம, இல்ல சர்ச் வாரண்டோ இல்ல ஒருத்தரை கைது செய்யறதுக்கான எஃப்ஐஆர் அந்த இது இல்லாமலோ முகாந்திரம் இல்லாமலோ நீங்கள் வீட்டுக்குள்ள போனது முழுக்க முழுக்க தப்பு. அடுத்தவங்களுடைய பிரிமிசஸ்க்குள்ள ட்ரெஸ்பாஸ் நீங்க எப்படி பண்ணுவீங்க? எப்படி அது அதிகாரியாவே இருக்கட்டும், எந்த இதுவுமே இல்லாம நீங்க எப்படி உள்ள போகலாம்? நீங்க சம்மனை கிழிச்சிட்டாங்கன்னா நீங்க எஃப்ஐஆர் போடுங்க, எஃப்ஐஆரை போட்டு அவரை முறைப்படி கைது பண்ணி கூப்பிட்டு போங்க. இல்ல அவரை கூப்பிட்டு முதல்ல விசாரிச்சு எதுக்காக கிழிச்சிங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க கூட்டிட்டு போயிருந்தா கூட சரின்னு இருக்கலாம். ஆனால் அத்துமீறி உள்ள பூந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? அவர் உங்களை அடிச்சாரா, இல்ல உங்களை தாக்குனாரா, இல்ல உங்களை தாக்குறதுக்கு ஏதாவது முயற்சி செஞ்சாரா? அந்த காணொலியில தெளிவா தெரியுது. கேட்ட அண்ணன் அமல்ராஜ் தான் திறக்கிறாரு. திறந்து அவங்கள்ட்ட கேட்கறாங்க, என்ன வேணும் உங்களுக்கு, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்கிறாரு. கதவை திறடா முதல்ல. யாரு? காவல்துறை அதிகாரி. நீங்க ஒரு மேல பேசலாம் கதவை திறடான்னு, ஆனா வேற யாராவது பேசிட்டா காவல்துறை அதிகாரியே நீ எதிர்த்து பேசிட்டியா, எங்களவே நீ ஒரு மேல பேசிட்டியா, காவல்துறை அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தார், எங்களை ஆபாச வார்த்தைகளை திட்டினார், எல்லாம் பொய் வழக்கு. ஏன்னா பொய்யா பேசி பேசி வழக்கு போட்டு எப்படியாவது யாரையாவது சிறைப்படுத்திடணும். இதுதான் காவல்துறையினுடைய வேலையா? காவல்துறையினுடைய வேலை எவ்வளவோ இருக்கு. சரி, இந்த வழக்குல விஜயலட்சுமி வழக்குல இவ்வளவு மும்முரம் காட்டுகின்ற இந்த காவல்துறை, இந்த தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நாம ஒரு கேள்வியை வைக்கிறோம். அண்ணா பல்கலை விவகாரத்துல அவன் ஒருத்தன் மட்டும்தான், ஞானசேகரன் மட்டும்தான் சம்பந்தம்னு இப்பயும் நீங்க சொல்றீங்களா? இல்லையே. அதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கா அந்த விசாரணை நீங்க முறைப்படி நடத்தவே இல்லை. பொள்ளாச்சி பாலியல் வழக்கை நாங்க ஆட்சிக்கு வந்தா உடனே அறுத்து தள்ளிடுவோம்னு பேசின ஐயா மு க ஸ்டாலின் காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கீங்க. அதுக்கான இது வரைக்கும் என்ன தீர்ப்பு வந்திருக்கு? யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? இந்த இதுல கன்னியாகுமரியில கா காசின்னு ஒருத்தன் இருந்தான், அந்த வழக்கை நாங்கள் விசாரிக்க போறோம், இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள்லாம் நடக்கும் பொழுது எனக்கு அடிவயிறு அப்படியே கொதிக்குது அப்படின்னு சொல்லி பேசுனீங்கல்ல, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஒன்றும் இல்லையே. இப்போ போன வாரத்தை கடந்த வாரத்தில் கரூர் பக்கத்தில் ஒரு மாணவி நேர கழுத்தறுத்துக்கு இழுக்கப்பட்டிருக்காங்க. அது என்ன வழக்கு, என்ன ஆச்சு, என்ன விசாரணை, அதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு? இல்லை உண்மையிலுமே செய்தித்தாளில் வந்தது உண்மையா, அல்லது நீங்கள் விசாரித்து வெளியிட்டது உண்மையா? என்ன நடந்திருக்கு? கழுத்தை அறுத்தவன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? கைது பண்ணி நாங்கள் சிறைப்படுத்திட்டோங்க. கைது பண்ணி சிறைப்படுத்திட்டா? அதே மாதிரி இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த இவர் சமூக செயற்பாட்டாளர் லாரியை விட்டு அடிச்சு கொன்னாங்க. அதில் என்ன முகாந்திரம் நீங்கள் தீவிரம் காட்டிட்டீங்க? கூ கூப்பிட்டு வச்சு நாங்கள் குண்டாஸ் போட்டாங்க. இவ்வளோதான் அரசாங்கத்தினுடைய வேலையா? அதுக்கப்புறமேட்டு அந்த கல்குவாரிகள், அது சம்பந்தப்பட்ட மற்ற மாவட்டங்களுக்கு கல்குவாரிகள் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கு. இதுதான் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியது. அதை தேடி தேடி கண்டுபிடிச்சி குற்றம் செய்பவர்கள் எல்லோரையும் கைது பண்ணி அதை தடுத்து நிறுத்தினா அது காவல்துறை, அது அரசாங்கம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் பதினஞ்சு வருஷ புகார் பழைய பேப்பரை தூக்கி கொண்டு வந்து இந்த பழைய பேப்பரில் இப்படி குறிப்பிட்டிருக்குங்க, பழைய ஈஎம் பித்தாளைக்கு பேரிச்சம்பளங்கிற மாதிரி அந்த பேரிச்சம்பளத்தை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த வழக்கில் நீங்கள் விசாரணைக்கு வரணும், நாளைக்கே வரணும், நாளானிக்கே வரணும், அப்படி வர மாட்டேன்ட்டார் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக சொல்ற, நீ வழக்கு போடுறியா போட்டுக்க, கைது பண்றியா பண்ணிக்க, நான் வர முடியாது. நான் இருபத்தி எட்டாம் தேதி வரை நாங்கள் ஒரு பயணத்திட்டம் வச்சிருக்கோம். நீங்கள் சாதாரண ஒரு நபரை போய் நீங்கள் கைது பண்ண போறதுனா நீங்கள் சொல்ற இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. சம்மன் சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்க வரல அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு கைது பண்ணுறது, வாரண்ட் போடுறது, வாரண்ட் ரீகாலுக்கு ஒரு தடவை வெயிட் பண்ணுறது, இப்படியெல்லாம் இருக்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ கைது செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஆள் வந்து நாம் தமிழர் கட்சி, அதுவும் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். அப்போ அதில் முறைப்படி நீங்கள் சம்மன் கொடுத்துருந்துருக்கணும். நீங்கள் சம்மன் கொடுத்த முறையே தவறு, அதை ஒட்டினது ரெண்டாவது, அதுக்கப்புறம் அதை கிழிச்சாங்க அப்படிங்கிற பேரில் மூணாவது அவரை நீங்கள் கைது பண்ணணும், கிழிச்சவரை கைது பண்ணணும். நீங்கள் கிழிச்சவரை கைது பண்ணி நீங்கள் நீதிமன்றத்தில் போய் என்னன்னு சொல்லுவீங்க? வழக்கு முதல்ல நிற்குமா? அது நீதிமன்றத்தில் கேட்பாங்க. அதை கிழிக்கிறதோ கிழிக்காதோ அவங்க உரிமை, அவங்க இடத்துல நீங்கள் ஒட்டி இருக்கிறீங்க. நீங்கள் கொடுத்ததுக்கான நீங்கள் ஒட்டினதுக்கான ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்கும் பொழுது அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு நீதிமன்றமே காரி துப்பும். ஆனால் இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது இந்த நியூஸை பெருசாக்கணும், எப்படியாவது இந்த செய்தியை பெருசாக்கி சீமான் அவர்கள் மீது ஒரு அவதூறை பரப்பி எப்படியாவது அந்த கட்சி மீது அவதூறுகளை பரப்பணும், இதுதான் ஒரே ஒரு நோக்கம். இந்த நோக்கத்தை தாண்டி வேற எதுவும் இல்லை. நீங்கள் அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் அவங்க சம்மந்தப்பட்ட அந்த பாதுகாப்பு படை வீரர் பாசறையிட்ட நாங்கள் அழைச்சி கேட்டோம், இது என்ன மாதிரி நடவடிக்கை, இதுக்கு நீங்கள் என்ன மாதிரி எதிர்வினை ஆற்ற போறீங்க, அவர் கன்று வச்சிருக்கிறதுக்கு அவருக்கு வந்து லைசன்ஸ் வச்சிருக்காரா, இல்லை அதை தாண்டி வேற என்னென்ன மாதிரி பாதுகாப்பு இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு அண்ணன் பூமிநாதன் அவர்கள், அவர் தான் பாதுகாப்பு படை வீரர் பாசரனுடைய தலைவராக இருக்கிறார், அவர்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டால் அவர் பேசுனதை நீங்களே கேளுங்க.
அண்ணன் அமல்ராஜ் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. அதுல முக்கியமா அவங்க சொல்றது வந்து அவர் துப்பாக்கி வச்சிருந்தாரு, அதை வச்சு மிரட்டினாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
அதுக்கு உண்மையிலே லைசன்ஸ் இருக்கா, இல்ல எந்த மாதிரி பேஸ்ல வந்து அவர் அந்த துப்பாக்கியை வச்சிருக்காரு?
ம்.
ஐயா, அவர் வந்து முத பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், எல்லை பாதுகாப்பு படையில வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் பணிபுரிஞ்சுட்டு அங்கிருந்து விருப்ப ஓய்வு பெற்று வந்தவர். விருப்ப ஓய்வு பெற்று வர்றவங்க வந்து ஒரு அதிகமானவர் என்ன செய்வாங்கன்னா, மறு வேலைக்காக, அதாவது ரீஎம்ப்ளாய்மெண்ட்டுக்காக என்ன செய்வாங்கன்னா, பிஸ்டல் தேவைப்படும் அவங்களுக்கு. எங்க யாருக்காவது கார்டா போகணும், அல்லது ஏர்போர்ட்டுக்கு போகணும், அல்லது ஒரு வீட்டுக்கோ, அல்லது ஒரு ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் ஏதாவது ஒரு கம்பெனி இருந்துச்சோ அந்த கம்பெனிக்கு வந்து அவங்க வேலைக்கு போகும்போது அந்த பிஸ்டல் வச்சிருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும் அவங்களுக்கு ரீஎம்ப்ளாய்மெண்ட்டுக்காக. அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, கேக்குறாங்கய்யா, அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அங்க சர்வீஸ்ல இருக்கும் போதோ அல்லது விருப்ப ஓய்வுக்கு கொடுத்து வெளியில வரும் பொழுதோ ஒரு அப்ளிகேஷன் ஒண்ணு கொடுத்து எனக்கு வந்து பிஸ்டல் தேவைப்படுது, இந்த காரணங்களுக்காக பிஸ்டல் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க.
கேக்குதுங்க, கேக்குது, சொல்லுங்க.
அப்படி கொடுக்கு கொடுக்கும் போது அவங்க அதை கன்சிடர் எந்த அடிப்படையில பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, அவருடைய சர்வீஸ், அவர் சர்வீஸ்ல வந்து எப்படி ஒழுக்கத்தோட நடந்திருக்காரு, அவர் சர்வீஸுக்கு அப்புறம் வந்து எப்படி இருப்பாருன்ற மனநிலையை முதற்கொண்டு பரிசோதித்து தான் அந்த உரிமம் கொடுப்பாங்க. அந்த பிஸ்டலுக்கான, துப்பாக்கிக்கான, துவக்குக்கான உரிமம் வந்து அவங்களுக்கு அப்படிதான் ஒரு எக்ஸர்வீஸ் மேனுக்கு கொடுப்பாங்க. அப்படி வாங்கினவர் தான் அவரு. அவர் வந்து உரிமம் பெற்ற ஒரு எக்ஸர்வீஸ் மேன் தான் அவரு. அவரை வந்து நம்ம அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டுல வந்து அவர் பணிக்காக இருக்கிறாங்க. அது போக வந்து முன்னாள் பாதுகாப்பு படை வீரர் பாசறையில வந்து அவர் வந்து ஒரு இணை த தலைவரா வேற இருக்காரு. இப்போ நம்ம இருக்கிற ராணுவ வீரர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஒண்ணு ஒரு ஒன்று சேர்ந்து ஒரு பாசறை ஒண்ணு நாம் தமிழ் கட்சியில ஏற்படுத்தியிருக்கோம். அது இந்தியாவிலே எந்த கட்சிகளுக்குமே இல்லாத ஒரு பாசறை. அந்த பாசறையிலும் அவர் உறுப்பினராக இருக்காரு. அது போக அதோட சேர்த்து அந்த பணியையும் அவர் செய்யறாரு. அவர் அண்ணனுடைய வீட்டுக்கு ஒரு காவலான ஒரு பணியையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. அதனால அவர் வந்து உரிமம் பெற்ற துவக்கு தான் அவர் கையில இருக்கிறது.
சரி, இப்ப இதை வந்து அப்ப உரிமம் பெற்றுக்கிறாங்கன்னா அப்ப காவல்துறை கைது பண்ணியிருக்கிறது இல்ல இந்த தவறான போக்கை வந்து நீங்க எப்படி கையாள போறீங்க? இல்ல அதுக்கு எதுவும் மேல் நடவடிக்கை இல்ல வேற எதுவும் வழக்கு தொடர்றது அந்த மாதிரி எதுவும் இருக்கா? ஏன்னா இப்ப வழக்கு போட்டே தீருவோம் அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்றாங்களா?
அதாவது நம்ம ஜனநாயக நாடுல நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். இன்னும் ஜனநாயகத்தின் மீதும் சரி, இந்த நீதிமன்றத்தின் மீதும் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. இது வந்து ஒரு கட்சியினுடைய நபருக்கு ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்ட ஒரு அநீதி கிடையாது. இது ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள இராணுவ வீரர்களை அவமானப்படுத்துகின்ற ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் ராணுவ வீரர்கள் என்பது தன்னுடைய உயிரை கூட துச்சமாக நினைத்து எல்லையில் பாதுகாப்பு வேலையில் பணிபுரிந்து விட்டு மறுபடியும் ஒருவர் ஒரு வேலையில் வந்து அமர்ந்திருக்கிறார். அந்த வேலையில் அமர்ந்திருக்கின்ற இடத்தில் அத்துமீறி ஒரு போலீஸ்காரர் உள்ள நுழைஞ்சு அவரை இழுத்துட்டு போறாரு. அது ஏன் இழுத்துட்டு போறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு மேனிபுலேட்டட் ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு தர்றாரு. அது வந்து சீமான் அவர்களுடைய சமன் வந்து நாங்க ஒட்டி இருந்தோம், அதை இவர் கிழிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு கிழிக்கிறது சரி கிழிச்சிட்டாரு. அந்த சமன் வந்து எதுக்காக ஒட்டப்பட்டது அப்படின்றது ஒரு நுணுக்கமாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் இருக்கு. சமன் வந்து ஒட்டுறாங்க, அது வந்து ஒரு தகவலை அந்த வீட்டாருக்கு கடத்துது, அவ்வளவுதான். தகவல் எனக்கு தெரிஞ்சிருச்சு, என் வீட்டுல சமன் ஒட்டுறாங்க, எனக்கு தகவல் கிடைச்சிருச்சுன்னா ஒன்னும் முடிஞ்சிச்சு, மீனிங்லெஸ், அதை ஒட்டுறதுக்கான அவசியமே இல்லை. அப்புறம் அவர் கிழிச்சு கிழிச்சிடுறாரு. கிழிச்ச உடனேயே வளசரவாக்கம் போலீஸ்காரன் வந்து ஒட்டிட்டு போறான், நீலாங்கரை போலீஸ்காரர் வந்து உள்ள புகுந்து அடிக்கிறாரு அப்படின்னா இது எந்த எந்த இது இது வந்து அராஜகத்துடைய உச்சம் இல்லையா? அநியாயத்துடைய அந்த இவர் அட்டூழியம் பண்ண பண்ணியிருக்காரு அந்த இன்ஸ்பெக்டர். அவரை வந்து கைது செய்யணும் உண்மையிலேயே. அவரை ஒரு சாதாரண ஒரு மனிதனை கூட வந்து இப்படி வந்து கையாளக்கூடாது. ஆனா ஒரு ராணுவ வீரர் அவர் சொல்றாரு, அவர் சொல்றதுக்கான வாய்ப்பு கூட தராம அவரை உள்ள வீட்டுக்குள்ள புகுந்து ஒரு ஒரு இன்னைக்கு வந்து தமிழகத்தினுடைய மூன்றாவது ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவருடைய வீடு, அந்த வீட்டுக்குள்ள வந்து அத்துமீறி புகுந்து அவரை தூக்கி போட்டு அடிச்சு இழுத்துட்டு போறாரு. இவர் பண்றது அயோக்கியத்தனமா இல்லையா? அதாவது நேஷனல் போலீஸ் அகாடமின்னு ஒண்ணு வந்து இருக்குங்க ஹைதராபாத்ல. அதுல வந்து முதல் வாசகமே sensitised police for empower society. இதுக்கு அர்த்தம் முதல் இந்த போலீஸ்காரனுக்கு தெரியுமான்றது எனக்கு தெரியல. இதை வந்து இங்க உள்ள ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் இதை வந்து கண்காணிக்கணும், இவருடைய மனநிலையை வந்து பரிசோதிக்கணும். இவர் இவர் வந்து இன்ஸ்பெக்டர் வேலைக்கு தகுதியானவரான்றத முதல்ல பார்க்கணும். முத நீ வந்திருக்க வந்து ஒரு வீட்டுக்கு வர்ற ஒரு யூனிஃபார்ம் இல்லாத ரெண்டு பேரோட வந்திருக்கே, யார் அந்த யூனிஃபார்ம் இல்லாதவன்? அவனை முத உள்ள அனுப்பி விட்டு அடிச்சு தூக்கிட்டு போறேன், அவர் முத போலீஸ்காரர் தானா? முத நீ வந்து போலீஸ்க்கு உடை போட்ட ரவுடியான்றது என்னுடைய கேள்வி. முத இவரை வந்து சட்ட ரீதியாக நான் கட்சி ரீதியாக கட்சிக்காரர்கள் சந்தித்துக் கொண்டாலும் சரி, முன்னாள் பாதுகாப்பு படை வீரர் பாசறையின் சார்பாக சட்ட ரீதியாக இவரை சந்திப்போம். இது இல்லாமல் இந்தியா முழுவதும் இந்த பிரச்சனையை நான் கொண்டு செல்வேன். இது வந்து ஒரு தனி மனிதனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி அல்ல. இது வந்து ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கின்ற ராணுவ வீரர்களுக்கு கொடுத்த அவமானம் என்றுதான் தருவேன். இதை வந்து த தமிழ்நாடு அரசு வந்து வன்மையாக கண்டிக்க வேண்டும். அந்த போலீஸ்காரர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவரை வந்து இடைக்கால நீக்கம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இதை வந்து தயவு செய்து இதை வந்து நீங்க போடுங்க, உச்ச உயர் அதிகாரிகளுக்கு கொண்டு செல்லுங்க. அந்த இன்ஸ்பெக்டர் செஞ்சது வந்து ஒழுக்க கேடான விஷயம். அவர் அணிந்திருக்கின்ற உடையை அவர் அவமானப்படுத்தி இருக்கின்றார். முப்பது வருடமாக அந்த உடையை அணிந்தவன் நான். அந்த உடை என்பது எங்கள் உயிரை விட மேலானது. அந்த உடையை அணிகின்ற பொழுது ஒழுக்கமாக பே நடக்க வேண்டும். அந்த உடையை அணிகின்ற பொழுது ஒழுக்கமாக பேச வேண்டும். ஒரு பத்திரிகையாளரை பார்த்து இவர் அவமானமா அசிங்கமாக பேசுனது கூட இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஜாதி ரீதியா அவர் பேசியிருக்காரு. அங்க அவரை ஏத்திட்டு போகும்போது நீ நாடார் தானேன்னு சொல்றாரு. யாருங்க இவரு? இவர் போலீஸ்காரர் தானா அவரு? ஏன் இவர் இவருக்கு என்ன தகுதி இருக்கின்ற இந்த ஜாதியை பத்தி கேட்கறதுக்கு? இவர் முதல் இன்ஸ்பெக்டருக்கு பணியில இருக்கிறதுக்கு இவர் தகுதியானவரா? இந்த கேள்வி. நான் உண்மையிலேயே வந்து குவா வாரண்டோ ரிட் நான் மூவ் பண்ணுவேன் ஹைகோர்ட்ல. முதல் இவர் இன்ஸ்பெக்டருக்கு தகுதியானவரான்றதை வந்து நீதிமன்றமே சொல்லட்டும். நீதிமன்றத்திற்கும் என்னுடைய வேண்டுகோள், தானாக முன் முன் வந்து இந்த இந்த வழக்கை கை கையில் எடுத்து இந்த இன்ஸ்பெக்டர் மீது துறை ரீதியான நடவடிக்கையும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகவே இங்கு நான் வைக்கின்றேன்.
சரிங்க ஐயா, சரிங்கண்ணா. ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றிண்ணா.
நன்றி.
எதையோ கிளம்ப போய் ஏதோ கிளம்புனது மாதிரி, பெரிய பூதம் கிளம்புனது மாதிரி நீங்க நாம் தமிழ் கட்சி அசிங்கப்படுத்திடலான்னு போய் கை வைக்க, இப்ப அவங்க முன்னாள் படை வீரர் ராணுவ வீரர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. அந்த அமைப்பின் மூலியமாக நாங்க வழக்கு கொடுப்போம், இது வந்து சட்டப்படி அவர் கைது பண்ணியிருக்கிறது ரொம்ப தவறு அப்படின்னு இப்ப அவங்க தரப்புல சொல்றாங்க. எது எப்படியோ இந்த அரசாங்கம் குட்டு வாங்குறது, நீதிமன்றத்தில் குட்டு வாங்குறது, அசிங்கப்படுறது அப்படிங்கிறது இது முதல் முறை இரண்டாவது முறை கிடையாது. எப்போதும் அவங்க அசிங்கப்பட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இது போன்ற போக்குகளால் இப்படியெல்லாம் செஞ்சு நாம் தமிழ் கட்சியை ஒடுக்கிடலாம், இப்படியெல்லாம் கைது பண்ணி அவர்களை பயமுறுத்திடலாம், அண்ணன் சீமான் அவர்களை பணிய வச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிற பாரு, அந்த நினைப்புல கடைசி வரைக்கும் மண்ணு தான் விழும்.